Hi hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்கள் அனைவருக்கும் நன்றி. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோட தேய்பிறை சஷ்டியும் வந்திருக்கும். பொதுவாகவே சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, விசாகம், கிருத்திகை அப்படின்றாலே முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு செஞ்சோம்னா நம்ம நினைச்சது நம்ம கேட்டது முருகப்பெருமான் நமக்கு செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை நேரத்தில் என்னால் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய முடியாது. ஏன்னா பசங்களை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த டயத்தில் ஹரிபரியாக செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, என்னன்னு தெரில, இந்த ஒன் வீக்காக அடிக்கடி கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. எப்போ கட் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் அந்த டயத்தில் நம்ம ஹரிபரியாக செய்கிறத விட நம்ம மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்தில் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின கையோட நான் லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம முருகப்பெருமானுக்கு ஏற்றக்கூடிய வெற்றிலை வந்து கிளியாமல் அழுக்கு இல்லாமல் பார்த்துக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். வெற்றிலை வந்து ஆறு வெற்றிலை ஏற்றுறோம்னா ஆறு ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் சில நேரம் வந்து எனக்கு ஒரே மாதிரி கிடைக்கும், சில நேரம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஆறும் ஒரே சைஸில் ஒரே அளவில் இருக்காது, அந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது, சில நேரம் தான் கிடைக்குது. ஆனால் மோஸ்ட்லி வந்து கிளியாமல் அழுக்கு இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க வெற்றிலையை. அதே மாதிரி வெற்றிலைக்கு ரெண்டு பக்கம் நுனியிலையும் மேலேயும் கீழேயும் வந்து மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். வெற்றிலை தீபம் ஏற்றும் போது விளக்கு வந்து ஆறு விளக்கு வைக்கணும் வைக்கலாமா இல்லை ஒரு விளக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ரெண்டு மாதிரியும் வைப்பேன். சில நேரம் வந்து ஆறு விளக்கும் வைப்பேன், சில நேரம் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு நடுவில் வச்சு கூட நான் விளக்கு ஏற்றுவேன். அது நம்ம விருப்பம்தான். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் ஏற்றினா நல்லது. இல்லைன்னா ஆறு வாரம் தொடர்ந்து ஏற்றலாம், இல்லது ஒம்பது வாரம் தொடர்ந்து ஏற்றலாம். நான் எப்படி ஏற்றுவேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சஷ்டிக்கும் நான் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். செவ்வாய் ஹோரையில் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் ஏற்றுவேன். ஆனால் மெயினாக வந்து சஷ்டி, கிருத்திகை அந்த நாளில் கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்று அதுக்கப்புறம் முருகருடைய வேலுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வேன். செவ்வாய்க்கிழமையில நான் வெற்றிலை தீபம் ஏற்றலைன்னா கூட முருகப்பெருமானுடைய வேலுக்கு பாலபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, என் ஹஸ்பண்ட் வந்து செவ்வந்தியும் பன்னீர் ரோஸும் வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டையும் கலந்து வெற்றிலை தீபத்துக்கு வச்சு முடிச்சிட்டேன். அதே மாதிரி நம்ம விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு முதல்ல வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு விளக்கு ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றலாம் அல்லது நெய் ஊற்றி கூட நம்ம வழிபாடு செய்யலாம்.
அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி வேலையும் முருக முருகருடைய விக்கிரகத்தையும் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை என்ன, சஷ்டி என்ன, எல்லா நாளும் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சால் முருகர் கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லது செய்வார். அதே மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி பழக்கம் இருக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை வெற்றிலை தீபம் ஏற்றி எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் சஷ்டியோ இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரத்திலோ நீங்கள் முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போய் நெய் தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் வந்து நீ அதை செய், நீ அதை செஞ்சாதான் நான் உனக்கு இது செய்வேன் அப்படின்னு சொல்ல மாட்டாரு. எல்லாமே நம்மளுடைய விருப்பம். நமக்கு இது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம மனசார இந்த வழிபாடுகளை செய்யலாம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, வழிபாடு செஞ்சும் நமக்கு வந்து எந்த பயன் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வழிபாட்டுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உடனே கிடைக்கலனாலும் கண்டிப்பாக ஒரு ஒரு நாளில் நீங்களே எதிர்பார்க்காத நாளில் நீங்கள் செஞ்சதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து முருகருடைய வேலும் இல்லை, முருகப்பெருமானுடைய விக்கிரகமும் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வச்சு கூட அவருடைய நாட்களில் நம்ம வீட்டிலேயே எளிமையாக பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி நெய்வேத்தியம் மட்டும் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியம் சிம்பிளாக வச்சு நீங்கள் கடவுளை வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. இல்லை கந்தசஷ்டி கவசம் உங்களுக்கு படிக்க நேரம் இருந்துச்சுன்னா கந்தசஷ்டி கவசம் நீங்கள் படிக்கலாம். டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹாலுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான், வெற்றிலை தீபம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே விளக்கும் பொருத்தியாச்சு. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்னே ஹால். ஹோரை டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போது நான் வந்து ஒவ்வொரு சஷ்டிக்கும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி, நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய கஷ்டங்கள் தேயணும் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி அப்போ நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றலாம். குழந்தைங்க நல்லா படிக்கணும், நம்மளுடைய தொழில் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியில் வெற்றிலை தீபம் போடலாம். எல்லா சஷ்டிக்கும் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஒரு பூஜை செய்யும் பொழுது நம்ம நினச்சது நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டே செய்ய வேணாம். அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துப்பாரு. நம்ம வந்து பூஜை வேலையை மட்டும் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கேட்டதை அவரே நடத்தி கொடுத்துருவாரு. அதே மாதிரி எல்லா ஒரு வழிபாட்டிலையும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சால் அதனுடைய பலன் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். முதல்ல வந்து பால் அபிஷேகம் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து தயிர் அபிஷேகம். இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வந்து அவருக்கு பிடிச்ச மாம்பழம் தான் வச்சது.
அதே மாதிரி நம்ம எந்த ஒரு பூஜையை செய்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வச்சுட்டு அடுத்து நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய பூஜைகள் எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அவர் நடத்தி கொடுப்பாரு. மூணாவது மஞ்சள் அபிஷேகம். இன்றைக்கி வந்து நான் மூணு அபிஷேகம் செஞ்சேன். முதல்ல வந்து பால், அதுக்கப்புறம் வந்து தயிர், மூணாவது வந்து மஞ்சள். எனக்கு வந்து பூஜை அறையில் ஸ்பேஸ் இல்லை, வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய வேலுக்கு அபிஷேகம் செய்கிற அளவுக்கு பெரிய இடம் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் கீழே வச்சு நான் வழிபாடு செய்கிறேன். என்னோடய பூஜை வந்து பூஜை செல்ஃப் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதனால் இவ்வளோ திங்ஸ் வச்சு அங்கே வச்சு வழிபாடு செய்ய முடியாது. ஸோ அதனால் இதுக்குன்னு ஒரு பலகை வச்சுருப்பேன், பூஜைக்குன்னு தனியாக ஒரு பலகை வச்சுருப்பேன். அந்த பலகையில் தான் நான் எந்த கடவுளை பூஜை செய்யணுமோ அந்த கடவுள் ஃபோட்டோவை வச்சு நான் வழிபாடு செய்கிறது. பூஜை செஞ்சுட்டே இருக்கும்போது தம்பி வந்து கந்தனுக்கு ஹரோகரா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அவர் நான் சொல்ல சொல்ல அவரும் சொல்லிக்கிட்டே இருந்தார். எங்கள் வீட்டில் எப்படின்னா என் குட்டீஸுக்கும் வந்து இதில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு பூஜை செய்கிறோம்னா பக்கத்தில் வந்து உட்காந்து ஏதாவது ஒன்று செய்கிறது அதெல்லாம் செய்வாங்க. நான் அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு,
ஹரோகரா
வீரவேல் முருகனுக்கு,
ஹரோகரா
ஞானவேல் முருகனுக்கு,
ஹரோகரா.
கந்தனுக்கு அரோகரா,
முருகனுக்கு ஹரோகரா,
முருகனுக்கு அரோகரா, பரமனுக்கு அரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு
கடம்பனுக்கு ஹரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு ஹரோகரா. மேனி
அரோகரா,
பாலதண்டாயுதபாணிக்கு
வேல தந்த இந்த மாணிக்கு
ஹரோகரா,
அரோகரா,
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா,
ஹரோகரா ஹரோகரா. பாலசுப்பிரமணியனுக்கு
பாலசுப்ரமணியனுக்கு
ஹரோகரா. மேனி
அரோகரா, கந்தனுக்கு கண் அரோகரா, வேலனுக்கு குரோரரா, இறைவனுக்கு.
கந்தனுக்கு ஹரோகரா, வேலனுக்கு ஹரோகரா ஹரோகரா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய வேலுக்கும் விக்கிரகத்திற்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சுட்டோம். வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபம் வழிபாடு நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.
Video பிடித்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.